வணக்கம். டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற 410 நபர்களுக்கு பணி நியமனம் உறுதி. நம்பப்படுகிறதா, நம்ப வைக்கப்படுகிறதா? ஆம். வழக்கறிஞர் என். கவிதா ராமேஸ்வர், வழக்கறிஞர் பி. சங்கர் சுப்பு, வழக்கறிஞர் சி. முனுசாமி ஆகியோரால் தொடுக்கப்பட்ட வழக்கு தொடுத்த மனுதாரர்களுக்கு பணி நியமனம் வழங்க வேண்டும் என்று தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பு வெளிவந்த பிறகு வழக்கு தொடுத்தவர்களில் பலர் நாம் பணிக்கு செல்வது உறுதி என்று நம்புகின்றனர். சிலர் நம்ப வைக்கின்றனர். சிலர் தீர்ப்பை மேற்கோள் காட்டி நாமும் தீர்வை பெற முடியும் என்று நம்புகின்றனர். சிலரோ தீர்ப்பை நடைமுறைப்படுத்தி பணி நியமனம் செய்ய முடியாது என்று வெம்புகின்றனர். உண்மையில் நியமனத் தேர்விலிருந்து விலக்களித்து டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற 410 நபர்களுக்கு பணி வழங்க வேண்டும் என்ற தீர்ப்பை அரசு ஏற்கிறதா, மறுக்கிறதா? டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற சுமார் 410 நபர்களுக்கு பணி நியமனம் வழங்க வேண்டும் என்ற தீர்ப்பினுடைய நிலைப்பாட்டையும் தீர்வு கொடுக்கும் அரசினுடைய செயல்பாட்டையும் காலி பணியிடங்களின் விவரங்களின் அடிப்படையில் விரிவாக இந்த காணொளியில் பார்ப்போம். சென்னை உயர்நீதிமன்றம் 10/7/2024 அன்று மாண்புமிகு பொறுப்பு தலைமை நீதியரசர் ஆர். மகாதேவன் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் முகமது சஃபிக் அமர்வில் ரிட் பெட்டிஷன் நம்பர் 260/84 உட்பட 9 ரிட் பெட்டிஷன் வழக்குகளில் தீர்ப்பளித்தனர். இந்த தீர்ப்பில் கடைசி பக்கத்தில் கடைசியாக உள்ள பத்தி 38இல் கடைசி மூன்று வரிகளை பகுப்பாய்வு செய்து அரசினுடைய செயல்பாட்டை அறிய முயற்சிப்போம்.
In the result, all the writ petitions are allowed with a direction to the state government to continue the process of appointment left midway in 2017, insofar as the petitioners are concerned, and appoint them as secondary grade teachers, or graduate assistants as the case may be, as expeditiously as possible, without causing any further delay, if they are otherwise eligible for appointment as per the eligibility criteria laid down by the NCTE, and to appoint them as teachers depending on their respective merit ranking as per the weightage method and their TET scores, applying the rule of reservation accordingly. As these writ petitions were filed well before the recruitment notification dated the 25th of October 2023, number of vacancies already advertised in the said recruitment notification or the present number of vacancies shall not be cited as a reason for not giving effect to the direction stated above.
அதாவது இந்த ரிட் மனுக்கள் 25/10/2023 தேதியிட்ட ஆட்சேர்ப்பு அறிவிப்பிற்கு முன்பே தாக்கல் செய்யப்பட்டதால் மேற்கூறிய ஆட்சேர்ப்பு அறிவிப்பில் ஏற்கனவே விளம்பரப்படுத்தப்பட்ட காலி பணியிடங்களின் எண்ணிக்கை அல்லது தற்போதைய காலி பணியிடங்களின் எண்ணிக்கை மேலே கூறப்பட்ட உத்தரவுகளை நடைமுறைப்படுத்தாததற்கு காரணமாக குறிப்பிடப்பட மாட்டாது. அதாவது தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவென்றால், 25/10/2023 BRTE/BT notification அறிவித்ததால் வழக்கு தொடுத்த 410 நபர்களுக்கு பணி நியமனம் வழங்க முடியாது, நடைமுறைப்படுத்த முடியாது என்று காரணத்தை கூறக்கூடாது.
அல்லது தற்போதைய காலி பணியிடங்கள் எண்ணிக்கை. தற்போதைய காலி பணியிடங்கள் எண்ணிக்கை நமக்கும் தெரியாது, நீதியரசருக்கும் தெரியாது. ஒருவேளை அரசாங்கம் தற்போதைய காலி பணியிடங்கள் 100 மட்டுமே உள்ளது, 200 மட்டுமே உள்ளது, இல்லது காலி பணியிடமே இல்லை என்று மறுத்து இவர்களுக்கு பணி வழங்க முடியாது, இவர்களுக்கான பணி நியமன நடைமுறையை செயல்படுத்த முடியாது என்ற காரணத்தை கூறக்கூடாது என்று தீர்ப்பில் திட்டவட்டமாக தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் BRTE/BT எக்ஸாமுக்காக தேர்வுக்காக 25/10/2023 அன்று டிஆர்பி நோட்டிஃபிகேஷன் நம்பர் 3 குறிப்பிடப்பட்டுள்ள காலி பணியிடங்கள் எண்ணிக்கை 2222 ஆகும். 25/10/2023 BRTE/BT notification பிறகு notification number TRB notification number 3A என்று குறிப்பிட்டு கூடுதல் பணியிடங்களாக 360 15/11/2023 டிஆர்பி அறிவித்துள்ளது. அதன் பிறகு மேலும் கூடுதல் காலி பணியிடமாக 15/7/2024 அன்று டிஆர்பி நோட்டிஃபிகேஷன் 3B என்று அறிவித்து 610 போஸ்ட் கூடுதலாக அறிவித்துள்ளது. தீர்ப்பில் 25/10/2023 BRTE/BT notification காலி பணியிடங்கள் 2222 அறிவித்ததால் இவர்களுக்கு பணி வழங்க முடியாது என்று கூறக்கூடாது என்று சொல்லப்பட்ட நிலையில் அதன் பிறகும் 25/10/2023க்கு பிறகு இரண்டு நோட்டிஃபிகேஷன் 3A 3B வெளியிட்டு சுமார் 970 காலி பணியிடங்கள் அறிவித்து அந்த காலி பணியிடங்களும் BRTE/BT தேர்வு எழுதியவர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதுள்ள சூழலில் தமிழக அரசு மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில் பட்டதாரி ஆசிரியர் நியமன முறையை இரண்டு வகையாக நாம் பிரித்து கொள்வோம் புரிதலுக்காக. ஒன்று வகை ஏ, இன்னொன்று வகை பி. வகை ஏ என்பது நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக நியமன தேர்விலிருந்து விலக்கு பெற்று பணி நியமனம் வழங்க வேண்டும் என்று தீர்ப்பை பெற்ற 410 நபர்கள். வகை பி என்பது ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக நியமன தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்ற 3192 நபர்கள். ஆசிரியர் தேர்வு வாரியமும் அமைச்சரும் நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி நியமனம் வழங்குவதற்கான அனைத்து விதமான நடைமுறை செயல்முறைகளை வகுத்து வருவதால் நியமனத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற சுமார் 192 நபர்களுக்கு பணி நியமனம் வழங்குவது விரைவாக நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 2% வழக்கினுடைய தடையாணை நீங்கும்போது கண்டிப்பாக இவர்களுக்கு பணி வழங்கப்படும் என்பது உறுதி. ஆனால் நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக பணியாணை வழங்க வேண்டும் என்று தீர்ப்பை பெற்றுள்ள 410 நபர்களுக்கு அரசு இதுவரை எந்தவிதமான ஒரு பணி வழங்குவதற்கான எந்த விதமான முயற்சியும் செயல்முறையும் எடுக்கவில்லை. இதன் வாயிலாக அரசு 410 நபர்களுக்கு பணி வழங்க மறுப்பதாக தோன்றுகிறது. நியமனத் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி நியமனம் வழங்கப்படும் பொழுது வழக்கு தொடுத்த 410 நபர்களுக்கும் சேர்த்து பணி நியமனம் வழங்கப்படும் என்று நம்பிக்கொண்டு இருந்த சூழலில், நீங்கள் நியமனத் தேர்வை எழுத வேண்டாம், உங்களுக்கும் அவர்களோடு சேர்ந்து பணி நியமனம் வழங்கப்படும் என்று கூறப்பட்ட நிலையில், தற்பொழுது பணி நியமனம் என்பது நியமனத் தேர்வு எழுதியவர்களுக்கு மட்டுமே என்பது உறுதியாகியுள்ளது. தமிழக அரசும் பள்ளிக்கல்வித்துறையும் நினைத்தால் வழக்கு தொடுத்த 410 நபர்களுடைய வாழ்க்கையை ஒரே நாளில் உச்சத்துக்கு கொண்டு செல்ல முடியும். வாழ்க்கையை உச்சத்துக்கு கொண்டு செல்கிறதா அல்லது வழக்கை உச்சத்துக்கு கொண்டு செல்கிறதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த 410 நபர்கள் பணி பெறுவதற்கான தீர்ப்பை பயன்படுத்தி பணி பெறுவதற்கான வாய்ப்பையும் வழிமுறைகளையும் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். இது போன்ற விவரங்களை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ள TeachersMedia சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.